பெருஞ்சோதி பெருந்தயவு ஐயா, பெருந்தயவு. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அற்புத கடவுளே, என் ஐயனே, என் அப்பா, எல்லாம் ஆகிய ஆண்டவரே, தூய ஒளியே, அன்பும் கருணையும் தயவும் மிகுந்த தயாபரனே, தாயும் தந்தையுமான என் இறைவா, நாங்கள் வைக்கும் இந்த விண்ணப்பத்தை தாங்கள் செவிசாய்த்து எங்களுக்கு அருள் புரிதல் வேண்டும் அம்மையப்பா. தங்களுடைய செல்ல பிள்ளைகள் நாங்கள் செய்யும் குற்றத்தை எல்லாம் தெரிந்தும் தெரியாமலும் செய்த குற்றங்கள் அனைத்தையும் முதலில் மன்னித்து அருள வேண்டும், மன்னித்து அருள வேண்டும். தங்களுடைய செல்ல பிள்ளைகள் தவறு செய்வது எங்களுடைய இயல்பு. குணமாய் கொண்டு மன்னித்து எங்களை அரவணைத்து வழி நடத்துவது தங்களுடைய குணம். கருணை கொண்ட தயாபரனே அம்மையப்பா, சிற்ற அறிவுடைய நாங்கள் செய்த தீமைகள் அனைத்தையும் மன்னித்து அருள வேண்டும் ஐயனே. மறுபடியும் தீமைகள் செய்யா வண்ணம் நீரே காத்தருளல் வேண்டும் அப்பா. செய்வோல் உலக உயிர்படும் துன்பத்தையெல்லாம் எண்ணி அவர்கள் மேல் அன்பு இரக்கம் கருணையெல்லாம் எங்கள் இதயத்தில் மலர்ந்து அருள வேண்டும் அம்மையப்பா. கல் மனம், எங்களுடைய மனம் கல் மனமாக இருக்கிறது ஐயனே, இன்னும் கரைய வேண்டும். உங்களுடைய கருணை அந்த அன்பு எங்களுக்குள் இறங்க வேண்டும் அம்மையப்பா. அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, தங்கள் திருவடியை தவிர வேற ஒன்றையும் அறியோம். தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வமே, எங்கள் இதய கமலத்தில் இருந்து ஆட்சி செய்தல் வேண்டும் அப்பா. சாகா வரத்தை தந்து அருள வேண்டும் ஐயனே. அச்சம் துன்பம் எல்லாம் மறுத்து விரைந்தே வந்தே இது தருணம் எங்களை ஆண்டு அருள வேண்டும். ஆணை உன்மேல் ஆணை அப்பா. இத்தருணம் வந்து எங்கள் அனைவர் துயரத்தையும் போக்கி எங்களை ஆட்சி செய்ய வேண்டும் அம்மையப்பா. எல்லாம் நீ கொடுத்து உடல், இந்த உடல் தாங்கள் கொடுத்தது எங்களுக்குள்ளே அளிப்பாய் அருட்ஜோதி ஆண்டவரே. வாழையடி வாழையென வந்த திருமரப கூட்டில் நாங்களும் ஒரு உறவு அன்றோ என ஐயனே அப்பனே, எங்க நாங்கள் அச்சமெல்லாம் தவிர்த்தருளி இச்சையெல்லாம் அளித்த அப்பா, என் ஐயனே, என் அரசே, இன்ன தயவு வரவில்லையா? உனக்கு எங்கள் மீது என்ன வர்மம் சொல்லையா? அன்னம் பாலிக்கும் திரு பொன்னம்பலத்தில் ஆடும் அரசே, அன்னம் பாலிக்கும் திரு பொன்னம்பலத்தில் ஆடும் அரசே, குருவே, இத்தருணம் அருள் புரிய வேண்டும் ஐயனே. எங்களுக்கும் உங்களுக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ, இந்த பொருத்தம் பிறருக்கு எய்தும் பொருத்தமோ? அப்பா, நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். அருளா, நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். நீங்கள் எங்கள் அப்பன் அல்லவா? நினக்கு இன்னும் சொல்லவா? தாயின் மிக்க நல்லவா, சர்வசித்தி வல்லவா, புத்தம் தரும் போதா, வித்தம் தரும் பாதா, நித்தம் தரும் பாதா, சித்தம் திரும்பாதா, உன் சித்தம் எங்கள் மீது திரும்பாதா? சாகாத அருள் அமுதம் தான் அருந்தி நாங்கள் கழிக்க சிவனே கதவை திற. சாகாத அருள் அமுதம் தான் அருந்தி நாங்கள் கழிக்க சிவனே கதவை திற. அருளோங்கும் தன்னமுதம் அன்பால் அருந்தி மருள் நீங்கி நாங்கள் கழித்து வாழ தயாநிதியே கதவை திற. தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வமே, எங்கள் இருட்பாடு எல்லாம் நீக்கி தங்கள் திருவடி விட்டு அகலாமல் இருக்க அருள் புரிய வேண்டும் ஐயனே. தங்கள் திருவடியை விட்டு அகலாமல் இருக்க அருள் புரிய வேண்டும். உண்பனை எண்ணினும் உடுப்பனை எனினும் உலகரை நம்பினோம், உனையே நம்பினோம் ஐயனே, எங்களை கைவிட்டு விடாதே. உலகுயிர் திரளலாம் ஒளி நெறி பெற்றிட அருள் புரிய வேண்டும் ஐயனே. திருவருட்பா சாதி சமய மதம் இனம் மொழி நிறம் தேசம் வேறுபாடுகள் இல்லாத ஒரு சன்மார்க்க சமுதாயம் உருவாக வழிகாட்டிய வள்ளலே, அருட்பெரும் ஜோதியே, ஆன்மநேயம் தலைத்து ஓங்க எங்கள் அனைவருக்குள்ளும் தாங்களே இருந்து ஒரு துணையாக வழிகாட்டி வழி நடத்தி செல்ல வேண்டும் ஐயனே. வாழ்க்கை என்னும் கடலில் மூழ்கி வழி தெரியாது தத்தளித்துக் கொண்டு இருக்கும் எங்களை கரை சேர்க்க வேண்டும் ஐயனே. மாயாசக்தியின் பிடியிலிருந்து எங்களை மீட்டு நித்தியத்தில் நிலைத்திருக்க வேண்டும் ஐயா. நாங்கள் அறியாமையில் ஆற்றில் ஒரு காலும் சேற்றில் ஒரு காலுமாக உழன்று கொண்டு இருக்கின்றோம் ஐயனே. அவ்வாறு இல்லாமல் உங்களுக்குள் எங்களையும் எங்களுக்குள் உங்களையும் எப்பொழுது காண்போம் ஐயா? எப்பொழுது காண்போம்? இனி தாங்க முடியாது அரசே. ஒரு சேர எப்பொழுது காண்போம் இறைவா? வெளிமுகமாக திரியும் திரு எங்களை உள்முகமாக உன் அழகை காட்டி உன் உள்முகமாக எங்களை இழுத்து உங்கள் திருவடியிலேயே இருந்து நாங்கள் இந்த சுத்த சன்மார்க்க வழியில் சாகா கல்வியின் வழியில் வழி நடத்திட எங்களுக்கு அருள் புரிதல் வேண்டும் ஐயனே. எல்லா உயிர்களும் வளமாக வாழ வேண்டும் அரசே. மாயாசக்தி அன்னையே, எங்களை ஆசீர்வதித்து எங்களை அனுப்பி வையுங்கள் அம்மா. தயவு கூர்ந்து எங்களை அனுப்பி வையுங்கள் அம்மா.
தங்களின் திருவடி எல்லா பொருள்களிடத்தும் எல்லா உயிர்களிடத்தும் இறைவா நீ இருந்து ஆட்சி செய்கின்றாய். எவ்வுயிர்க்கும் துன்பம் கொடுக்காமல் இருக்க அருள் புரிய வேண்டும் அப்பனே. நாங்கள் யாருடைய உயிருக்கும் உடலுக்கும் துன்பம் தரமாட்டோம். துன்பப்படும் உயிர்களுக்கு எங்கால் முடிந்த உதவியை செய்வோம் ஆண்டவரே. ஏனென்றால் எல்லா உயிருக்குள்ளும் இருந்து இயங்குவது அனுபவிப்பது எல்லாமே தாங்கள் தானே ஐயனே. இதை தங்களுக்குள் இதை அறியாமல் இருக்கும் உழன்று கொண்டிருக்கும் மற்ற உயிர்களுக்குள்ளும் தாங்களே சென்று இந்த உண்மைகளை உணர்த்தி அவர்கள் அனைவரும் சுத்த சன்மார்க்கத்திற்குள் வந்து நல்ல ஒரு வாழ்வை வாழ தாங்களே அருள் புரிய வேண்டும் ஐயனே. அறியாமல் இருக்கும் உயிர்கள் அனைவருக்குள்ளும் தாங்களே சென்று அருளாட்சி செய்து இந்த சுத்த சன்மார்க்கத்திற்குள் வந்து அந்த சாகா கல்வியை கற்று எல்லா நிலைகளிலும் உயர்ந்து வாழ வழி செய்ய வேண்டும் அப்பனே, வழி செய்ய வேண்டும். சுத்த சன்மார்க்க செங்கோல் செலுத்தி உண்மையை உணர வைக்க வேண்டும் ஐயனே. இந்த பூ உலகில் எப்படி வாழ வேண்டும் என்று கூட தெரியாமல் வாழ்ந்து கொண்டு இந்த வாழ்ந்து வாழ வேண்டும் என்று கூட தெரியாமல் வாழ்ந்து கொண்டு இந்த வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த பூ உலகில் அகமுகத்தில் மூலமாக காட்டிய கருணை வடிவாக என் ஐயனே என்னவென்று சொல்ல வார்த்தை இல்லை அப்பா. கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் கருணை காட்டும் கருணாநிதியே, எங்களுக்குள் தயவு கருணை பிறக்க வேண்டும் அப்பா. இன்னும் பத்தாதப்பா, இன்னும் பிறக்கல, இன்னும் பிறக்கல, இருக்குதா இல்லையா தெரியல. இன்னும் தயவு பிறக்க வேண்டும் ஐயனே. தயவு கருணை எங்களுக்குள் இந்த கல் இன்னும் கரைய வேண்டும். அந்த எங்களால் முடியவில்லை. தங்களின் திருவடியில் சரண் அடைகின்றோம், கையேந்தி நிற்கின்றோம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, கையேந்தி நிற்கின்றோம். எங்களுக்கு கருணை காட்டுங்கள், கருணை காட்டுங்கள். இந்த துன்ப கடலில் இருந்து தங்களுடைய விழியோர படகில் எங்களை ஏற்றி எங்களை கரை சேர்க்க வேண்டும் ஆண்டவரை, கரை சேர்க்க வேண்டும். எல்லா உயிர்களும் இந்த உலகத்தில் இருக்கும் அனைத்து உயிர்களும் இன்பமுற இந்த சுத்த சன்மார்க்க ஓர் NNA என்னும் ஓர் உடை ஓர் குடையின் கீழ் அனைத்து உயிர்களையும் ஒன்று சேர்த்து வழிகாட்டி வழி நடத்தி கொண்டிருக்கும் எங்கள் இறைவரே, அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, தங்களின் திருவடிக்கு நன்றி, நன்றி, நன்றி. வழி தெரியாது தத்தளிக்கும் அனைத்து ஆன்மாக்களையும் NNA என்றும் அந்த ஓர் உடை குடையின் கீழ் அனைத்து ஆன்மாக்களையும் ஒன்று சேர்த்து இந்த சாகா கல்வியை கற்பதற்கு ஒன்று திரட்டி அவ்வளவு பேருக்கும் அருள்பாலித்து கொண்டிருக்கும் தங்களுடைய கருணைக்கு எப்படி வார்த்தை இல்லை ஐயா, வார்த்தை இல்லை. திக்கு தெரியாமல் ஒவ்வொரு மூலைகளிலும் ஒவ்வொரு இடத்திலும் தத்தளித்து கொண்டு வழி தெரியாமல் தவிக்கும் எங்களுக்கு வழிகாட்டிய எங்கள் இறைவனுக்கும் NNA குருவிற்கும் எங்களுக்கு பெரும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். பெரும் நன்றி, பெருந்தயவு, பெருந்தயவு. ஐயன் அருள் வருகின்ற தருணம் இது.
ஐயன் அருள் வருகின்ற தருணம் இது கண்டீர். ஐயமில்லை ஐயமில்லை ஐயனடி ஆணை வைதாலும் வைதிடுமீன் வாழ்த்தன கொண்டிடுவேன். மனம் போனேன் வானம் எல்லாம் போன வெளி விடித்தேன். பொய்யென ஓர் சிறிதெனும் புகழேன் சத்தியமே புகழ்கின்றேன். நீவீர் எல்லாம் புனிதம் வரும் பொருட்டே திருவருள் செங்கோல் எங்கும் செலுத்துகின்றதாமே. திருச்சிற்றம்பலம். நான் அறியாதவளது கோடி சூரிய பிரகாச ஒளியாக என்னை சூழ்ந்தாய். நான் திகைப்புற்று இருக்கையில் அறிய முன்னே காணாமல் போய்விட்டாய் ஐயனே. நான் என் செய்வேன்? வந்தவரை என் அறியாமையால் விட்டுவிட்டு இப்போ தேடுகின்றேன். நான் உணரும் முன்னே மறைந்து விட்டாய் இறைவா. நாங்கள் ஆணவ இருளில் அகப்பட்டு அறியாமையில் வினைகள் பல செய்து மறைப்புக்கு உட்பட்ட மாயையில் அகப்பட்டு இப்பூ உலகில் பிறந்து இறந்து வீணே உழல்கின்றோம் ஐயனே. தங்களின் பெருந்தயவால் திருமரபு கூட்டில் சேர்த்து தங்களின் புகழ் பாடியும் தங்களை அறிவித்த வண்ணம் தாங்கள் அழிந்து போகின்ற இந்த உடலை அழியாத ஒளி உடம்பாக்கி உங்களைப் போலவே தாங்கள் அடைந்த அந்த பேரின்ப நிலையை அடையும் வழியில் பயணிக்கின்றோம். தாங்களே ஒரு துணையாக இருந்து எங்களை வழி நடத்த வேண்டும். ஓடாத மாயையை நாடாது நன்னெறி ஓடாது திருவென்றீர் வாரீர் வாடாது திருவெண்ணீர் வாரீர் வாரீர் திருச்சிற்றம்பல வாணரே வாரீர் வாரீர். இனி துயர் படமாட்டோம் அரசே, என் குருமேல் ஆணையிட்டோம். இனி துயர் படமாட்டோம். எல்லா உயிர்களும் இன்புறும் பொருட்டு எங்களை வாழ வைப்பீர். திரு சிவகாம வல்லி மணாளரே, திரு சிவகாம வல்லி மணாளரே வாரீர். மணிமன்ற வாணரே வாரீர். அருட்பெருஞ்சோதி என் ஆண்டவரே இங்கு வாரீர். அம்பல வாணரே வாரீர். எங்களுக்கு அம்மையும் அப்பனும் அன்பனும் நண்பனும் எல்லா உறவும் ஆயினீர் வாரீர். அன்புடையாரரே வாரீர். கண்ணனையீர் உமை காண எங்கள் ஆசை. கடல் பொங்குகின்றது வாரீர். உடல் தங்குகின்றது வாரீர். கட்டி கொண்டும்மை கலந்து கொள்ளல் வேண்டும் காரணரே இங்கு வாரீர். பூரணரே இங்கு வாரீர் வாரீர். திருச்சிற்றம்பலம். என் ஐயனே, எனக்கு சொல்லிக்கிட்டே போகலாம். தங்களின் திருவடியில் எனக்கு நிறுத்துறதுக்கே முடியல. திருச்சிற்றம்பலம். பெருந்தயவு ஐயனே, எங்கள் அனைவருக்கும் சூரிய பகவானே தங்களின் கருணை காட்டுங்கள். எல்லா உயிர்களும் இந்த சூரிய பகவானிலிருந்து மழை பொழியணும், வர்ண பகவான் வைக்கணும், விவசாயம் செழிக்கணும், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும். விவசாயம் செழிக்க மாறி அளவாய் பொழிந்து வளமாய் வாழ அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அருள் புரிய வேண்டும். திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் jothi, அருட்பெரும் jothi, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் jothi. jothi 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 சுயம், jothi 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 பரம், jothi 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 அருள், jothi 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 சிவம், வாமஜோதி சோமஜோதி வானஜோதி ஞானஜோதி மாகஜோதி யோகஜோதி வாதஜோதி நாதஜோதி ஏமஜோதி வியோமஜோதி ஏறு ஜோதி வீரு ஜோதி ஏகஜோதி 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 ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி கொல்லா நெறியே குருவருள் நெறி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். பெருந்தயவு. நன்றிங்கய்யா, வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி. ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டேன்னு நினைக்கிறேன். பெருந்தயவு, மன்னிக்கணும்.
மிக அருமையாக மிக சிறப்பாக ஒரு விண்ணப்பத்தினை ருக்குமணி சோழ வச்சாங்க. அதை வந்து குறிப்பிட்டு இதை சொன்னாங்க அதை சொன்னாங்கன்னு சொல்றதுக்கெல்லாம் என்னால் இயல முடியவில்லை. ஏன்னா அவங்க குறிப்பிட்ட ஒவ்வொரு விஷயமுமே அவ்வளவு சிறப்பானது, அவ்வளவு அழகானதாக இருந்தது, முக்கியமானதாகவும் இருந்தது. ஸோ இதை நாம் மீண்டும் ஒரு முறை ரெக்கார்டு போட்டிருக்கோம்ல, அதை நம்ம மீண்டும் ஒரு வாட்டி கேட்டு கேட்டு இதை நம்ம அடிக்கடி பகிர்ந்து பதிய வச்சுக்கணும். ஏன்னா அப்படிப்பட்ட வார்த்தைகள், அப்படிப்பட்ட முக்கியமான வேண்டுதலாக இது இருக்கிறது. திருவருள் வந்து அவர்களின் மூலமாக அவ்வளவு வார்த்தைகளை வந்து கொடுத்ததா நம்ம பார்க்கணும். ஏன்னா ஒரு ஆன்மா அவங்களுக்குள்ள எவ்வளவு ஒரு விஷயங்கள், எவ்வளவு ஒரு விருப்பங்கள், அருட்சார்ந்து இந்த உலகத்துல எவ்வளவு மாற்றங்கள், நன்மைகள் நிகழ வேண்டும் என்பது அந்த ஆன்மாக்குள்ள பொதிந்துள்ளதை வந்து நாம் இன்னைக்கு தெரியுது அவங்களுடைய விண்ணப்பத்தின் மூலம். அதுக்கு நாம் வந்து அவங்களுக்கும் திருவருளுக்கும் வந்து நன்றி இந்த பொழுதில் நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். மிக மகிழ்வான நெகிழ்வான ஒரு விண்ணப்பத்தினை சிறப்பாக வைச்சாங்க. உங்களுடைய சூழல் நீங்க மன்னிப்புலாம் தயவு செய்து நீங்கள் கேட்காதீர்கள். அது எங்களுக்கு வந்து வருத்தமாகவும் கவலையாகவும் இருக்கிறது. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு விண்ணப்பத்தினை நாம் கேட்பதற்கே அவ்வளோ ஒரு நல்ல ஒரு கர்மாக்கள் செஞ்சிருந்தாதான் அதுவுமே கிடைக்கும். அதனால அது மாதிரிதான் நம்ம பார்க்கிறோம். அதனால ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ இது மாதிரிதான் ஒவ்வொரு ஆன்மாவுமே வந்து விண்ணப்பத்தினை வைங்க. அவங்க எழுதுனது ஒரு பக்கம் தான், ஆனா அது எழுதுனதை தாண்டி அவங்களுக்கு உள்ள இருந்து நிறைய விஷயங்கள் அந்த வார்த்தைகள் விண்ணப்பங்கள் வச்சாங்க பாருங்க. அங்கதான் அவங்களோட அருட்சக்தியும் அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த அருட்சக்தி விளங்குது அந்த ஆன்மா.
எவ்வளவு விரும்புது பாருங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த உலகத்துல எவ்வளவு மாற்றங்கள் வரணும், நன்மை நடக்கணும்னு சொல்லிட்டு. மகிழ்ச்சி. இதே போல ஒவ்வொரு ஆன்ம உயிர்களும் நம்ம குடும்பங்கள் அனைவரும் வந்து விண்ணப்பத்தினை வைங்க. அது மூலியமாக நாங்களும் இந்த உணர்வையும் இந்த நிலையையும் நம்ம பெறணும். நீங்க வைக்கிறதுக்கு மட்டும் மிச்சம் உள்ள இருந்து தானா திருவருள் வெளிப்படுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம் இதுல இருந்து. ஸோ நாங்களும் அது மூலியமா நன்மைகளையும் இதுவுமே எல்லாரும் பெறுவாங்க என்று கூறிக்கொண்டு இந்த agaval வாசிப்பினை நிறைவு செய்வோம். இன்றைய agaval வாசிப்பில் என்ன எழுதலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடையொரு சித்தியின் பொருட்டே முக்தியை அடைவதென்று அருளிய அருட்பெருஞ்சோதி என்ற அந்த வரிகளை நாம் இன்று வந்து எழுதாதவர்கள் எழுதலாம். agaval வாசிப்புல நம்ம டெய்லி ஒண்ணு ஒண்ணு எழுதி போறோம் பார்த்தீங்களா? அது வந்து 248ன்னு நினைக்கிறேன். பாட்டில் அனுப்பி விடுவாங்க. ஸோ அதை பார்த்து இன்னைக்கு நாம ஒன்னா எழுதுறதா இருந்தா இந்த வரிகளை நாம் எழுதலாம். ஏன்னா அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்த்தோம். ஸோ ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப நேரமும் நாம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை அடியேன். இன்று இரவு மரண விழா பெருவாழ் வாசிப்புள்ளது. அதில் வந்து நாம் இரவு சந்திப்போம். அதுவரை நம் பணிகள், உலகியல் கடமைகளை சில இறை சிந்தனையோடு இருந்து, சத்துவ குணத்தோடு இருந்து பொறுமையாக இறைவனை நினைந்து எல்லாவற்றையும் செய்வோம். இந்த நாளில் அருளினை பெறுவோம். முன்முயற்சியிலே தொடர்ச்சியாக ஈடுபடுவோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, பொல்லா விரதம் கோலயமெல்லாம் ஓங்குக என்று நினைத்து எல்லோரும் வாழ்க செய்து.